பைத்தியக்காரு.
ஆளு
ஓ
கருமா. இது இப்படி இப்படி ஒரு கேவலமான இது
Divya நாங்க தானே.
இல்ல. அவனும் சுடல, நானும் சுடல. மவுஸ் பக்கு.
என்ன டாடி இப்படி வந்து அடிக்கிறான் பாத்துட்டு நிக்கிற.
ஆ டாடிக்கு மவுஸ் ஸ்டக் ஆயிடுச்சு. டாடிக்கு மவுஸ் ஸ்டக் ஆயிடுச்சு ப்ரோ.
டாடிக்கு நின்றுச்சாமா?
ஏய் டாடி போற இடத்துல நீங்க வரீங்க.
எங்க ஃபைட்டு வாங்க, லெஃப்ட் வாங்க.
வெயிட் பண்ணுங்க, நான் தள்ளி இருக்கோம்.
ஸோ உங்க பக்கத்துல யாரும் இல்லை.
இழுத்துக்கிட்டேன்.
ஒரு விஜய் ப்ரோ தாக்கிட்டு இருக்காரு.
Help!
ஏ கீழே நாக்கு, கீழே நாக்கு ப்ரோ. அவனை அழுத்து ப்ரோ, முடியல. அவனை அழுத்து ப்ரோ, வாசல்ல அழுத்து ப்ரோ, வாசல்ல அழுத்து ப்ரோ, அவனை அழுத்து ப்ரோ.
Enemies ahead!
சரி ப்ரோ, கைவி ப்ரோ. நீ சாப்பிட்டு, நீ சாப்பிட்டு
எங்க போனாலும் கட்டை மறைக்குது.
ப்ரோ. நேடு மால்ட்டு ஏதாவது போடுங்களேன்.
உள்ள இருந்து வரானுங்க. நாக்கு போறவன். ஐயோ முதல்ல உள்ள கிளியர் பண்ணலாம் கைஸ். வாங்க கைஸ் உள்ள போலாம். வெளில அப்புறமா பாத்துக்கலாம்.
ஓகே கைஸ்,
அட போங்க கைஸ். நானே டாடி
இப்போ உள்ள வந்துட்டாங்களா?
வாங்க வாங்க உள்ள ஆளு.
கூப்பிட்டா யாரும் வர மாட்டேங்கிறீங்க. டாடி கூப்பிட்டா யாரும் வர மாட்டேங்கிறீங்க.
இங்க வாங்க.
நம்ம போன கேப்ல நம்ம ஏரியா பிடிச்சிட்டாங்க.
நம்ம ஏரியாவே பிடிச்சாங்களா? வாங்க ப்ரோ, நம்ம போய் பாப்போம் எப்படி.
போஸ் ப்ரோ என்ன ப்ரோ
இருங்க, புல்லட் மட்டும் எடுத்துட்டு வந்தோம்.
ஆ ப்ரோ கில்லு திருடுறான் ப்ரோ, அடிக்கிறான் ப்ரோ.
இல்ல பெருமா அடிக்கிறான்.
ஆ அழுத்திட்டான் ப்ரோ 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 அழுத்திட்டான் ப்ரோ அழுத்திட்டான். ஃபேஸ் கேம் போடலையா ப்ரோ? ப்ரோ அங்க ரைட் சைடுல நம்ம, அதாவது உள்ள இருந்து லெஃப்ட் சைடுல ஒளிஞ்சிருப்போம்ல, அங்க ஒரு காக்கா இருக்கு ப்ரோ.
எடுத்துக்கோ, ரீகால் எடுத்துக்கோங்க, ரீகால் எடுத்துக்கோங்க, ரீகால் எடுத்துக்கோங்க.
ரீகாலா? அட பாவத்தை. ஏய் ஏய் என் ரீகாலா கொஞ்சம் சேவ் பண்ணி வைங்கடா.
அதான் ஓடக்கூடாதுன்ற டப்பு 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 டப்புன்னு.
ரைடர் ப்ரோ நீங்க அடிச்சதுதான் என்னை அடிச்சோன்னு நினைக்கிறேன்.
பால்கனி இறங்கிட்டான்
பால்கனில அப்ப ட்ரை பண்ணு ட்ரை பண்ண வரேன். Thumbnail mass credits goes to Srimugan. Nine days எங்க ப்ரோ காணும்? அவ்வளவுதான் ப்ரோ, அவன் செத்து போயிட்டான்.
வா ப்ரோ வா ப்ரோ வா.
ப்ரோ. கீழே போய் அடிக்கணும் ப்ரோ. ரீகால் ஒண்ணு அவருக்கு வச்சுக்கணும். வாங்க,
Okay okay I'm coming. Thirty seconds thirty செகண்ட்ஸ்ல நாங்க இருப்பேன்.
உள்ள ஒருத்தர் இருக்கான். ஓகேவா?
விஜய் ப்ரோ உங்களுக்கு ரெண்டாவது லைஃப், அது
மஞ்சள்
மஞ்சள் லைஃபை காணோம்.
அதான் போயிடுச்சு.
ஓ
மைக் ஆஃப் பண்ணிட்டு ஓட்டிட்டு இருந்திருக்கேன் ப்ரோ இவ்வளோ நேரம்.
ஓ நீங்களும் செத்துட்டீங்களா?
ஆர்வம் வேணா.
ம்.
ரைடர் ப்ரோ ரொம்ப நேரமா ஓட்டி கொண்டிருக்கிறீர்கள். பால்கனில இறங்குறேன்.
அதான் ப்ரோ மைக் ஆஃப் பண்ணிட்டு ஓட்டிட்டு.
பால்கனில யார் இருக்காங்களா என்ன?
சீக்கிரம் சீக்கிரம், யாரும் இல்லை யாரும்
ஏன் இங்க
இல்ல இல்ல
இல்லை, டக்குன்னு வாங்க.
ஸ்க்ரூ போட்டு அந்த லாக் பண்ணி வச்சிருக்கிற சைடு.
பால்கனி ஆள் இல்ல ப்ரோ. இந்த பால்கனி ஆள் இருப்பானுங்க, அந்த பால்கனி வாங்க.
ஆ நம்ம எப்போ இறங்குற இடத்துல தான் இறங்குறேன்.
அங்க ஆள் இருக்கான்.
இங்கதான் ஆள் இருந்தான்னு நினைக்கிறேன்.
ரைட்ல வா.
சீக்கிரம் போய் எடுத்துக்கோங்க.
நான் சொல்லல.
ரீகால் போய் எடுத்துக்கோங்க, சான்ஸா கிடைக்காது.
செட்டிங் பாத்தீங்களா? அம்மா யார் ஸ்மோக்
ரீகால் ஓட்ட தான் எடுக்க சொன்னாங்க கேட்டீங்களா?
ப்ரோ? இந்த இதுல வாங்க.
யார் ஸ்மோக் போட்டா?
எனிமி
எனிமி எனிமி எனிமி இருக்கான், அங்க இறங்காதீங்க.
Wait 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 wait, அப்படியே இருங்க அப்படியே இருங்க.
ரெண்டு பேரும் போவீங்க.
வாக்குல முக்கில் உட்காந்துருக்கீங்களா? ஓ மூலியமா போகுது.
இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கு.
அந்த ட்ரெஸ் என்கிட்டே இருக்கே. கேட்டுதான் லாபில லாபில அதான் போட்டிருந்தேன்.
ஆ எங்க இருக்கு? அப்படியே தான் நல்லா இருக்கு.
வராம பாருங்க ப்ரோ.
கீழே போ.
கீழே அது. ஏய் அண்ணா சவனாம வச்சிருந்தா கொடுங்க, தயவு செஞ்சு வெறுப்பாகுது எனக்கு. சவனம் யாருன்னா வச்சுக்கிங்களா?
இல்லப்பா.
மூணாவது ஸ்மோக் போடுறான்.
இது
வாரமா
ரீகால்லாம் எடுத்துட்டு வாண்டா
நியாயமா இருக்கா உங்களுக்கு?
வாரமா வாரமா.
ப்ரோ. யாராவது ஸ்மோக் போட்டு ரீகால் எடுக்க ட்ரை பண்றாங்க ப்ரோ.
ஓஹோ இல்லையா? நீங்க ஆள் இருக்கு கீழே,
இருக்கிறதே மொத்தம் ரெண்டு பேர் தான். உங்ககிட்ட ஒருத்தர் இருந்தாங்கன்னா இன்னொருத்தர் மேல இருக்கான்.
வாங்க கீழே வாங்க.
ப்ரோ
டாய் டாய் கடை குத்தோண்டா.
ப்ரோ ஒருத்தன் எங்க விட்டுருப்பான்.
ரொம்ப எரியிற ஸ்மெல் அடிக்குது. இப்போ நான் போட்டிருக்க ட்ரெஸ் அப்படியே இன்னொருத்தனை இங்கே எடுக்குது, அதை எடுக்கிறீங்களா? அது எந்த மேட்ச்? இந்த மேட்ச் தானே? கரடி பண்ணிட்டு இருந்தேன் கேவலமா. இந்த வாசல இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமா இதுல இதுல இருக்கும்னு நினைக்கிறேன்.
எனிமி இருக்கான் ப்ரோ.
இதுல இதுல வந்து பாருங்க. அவன் கிடக்குறான் ப்ரோ.
ஒருத்தன் தான், அவன் அடிச்சு முடிச்சுட்டு வாங்க. போட்டு போலாம்.
வாங்க போலாம், அடிச்சு முடிப்போம். எங்க? ஆஹா
போட்டான்டா நேட.
அவுள்றா அவுள்றா
ஓடு ப்ரோ ஓடு ப்ரோ. ஒன்னு ஹெச்பி நானு நேடு போடுவோம், மறுபடியும் போடுவோம்.
வாரம்.
வரட்டும் வரட்டும்.
அவனை வச்சிருங்க, அழுத்தாதீங்க அழுத்தாதீங்க அழுத்தாதீங்க, தூக்கி வச்சுக்கோங்க.
என்ன பழக்கம்
ஏ வாடா டே டாடி.
என்ன பழக்கம் இது? என்ன ப்ரோ பாதியில் விட்டு போயிட்டாரு.
ஆ தமிழா? யார் ப்ரோ இது?
ஹலோ
கபில் தேவ்.
ஹலோ ரே கேக்குதா? போட்டுரு.
போட்டுடலாமா?
ஒன்
எங்க போடுறாங்கன்னா அது பவர்.
அப்புறம் வர வர வழியில ஏத்திட்டு வந்திருக்கேன்.
ஜோன் கொடுக்குமா?
ஹலோ,
ஹாய்.
என்ன ப்ரோ இது மைக் எவ்வளோ பிரச்சனை பண்ணுது? இந்த stock கிட்ட ஒருத்தர் நான் இது வந்தது ப்ரோ, நரி
Marked a location.
ஆமாம் ஆமாம்,
குறுக்க வண்டிக்குள்ள வந்து
Attack the mark.
ஏற்றிட்டு ஏற்று நீங்கள் பார்த்தேன்.
விழுந்துட்டான்.
என்ன ப்ரோ இங்கே ஒரு சைக்கிள் கிடக்குது. இது ஜோன் வந்துச்சுன்னா நல்லா இருக்கும் ப்ரோ, இல்லைன்னா கஷ்டம்.
Attack the mark.
இந்த மரத்து முன்னாடி இருக்கான் ஒரு கில்லி சுட்டு.
நமக்கு ஜோன் கொடுக்கல ப்ரோ.
நிறைய மாறிட்டான்.
ப்ரோ இந்த சைக்கிள் வச்சாலே சிக்காது ப்ரோ.
ப்ரோ நம்ம சைக்கிள் கடைக்கு எங்க ப்ரோ போடுறது சைக்கிள் கடையை? இப்படி ஜோன் கொடுத்துருக்கானுவே. விஜய் ப்ரோ
எங்கேயுமே போட முடியாது.
ஓப்பன்ல போடலாம், போடலாமா? மலைக்கு மேல
ஓப்பன்லனா சரி சாவலான்னு தான்.
ஓப்பனில் போட்டால் அடி விழுகாதா ப்ரோ?
ஓப்பன்ல போட்டா கவர் இருந்தா அடிபடாது. டாப்ல திறந்து
இந்த ஸ்குவாட் ஹவுஸ் ஜோன்ல இருந்திருக்கு. ஆனா எடிச்சு ஆனா
ஊசியே குத்தலையா?
நேத்தெல்லாம் நமக்கு எப்படி கொடுத்தான்னு ஒரு ஜோனு தெருக்கானவ.
இந்த வீ இந்த வீட்டுல இருப்பானுங்கல்ல. ஆனா இந்த ரோஸ் வீடு.
எந்த வீடு ப்ரோ? ப்ளூ மார்க்கா?
ம்.
அந்த ரோஸ்
போய் வேணா பார்க்கலாம்.
முன்னாடி ஒரு ரெண்டு வீட்டில் இருக்குல்ல ப்ரோ, அந்த வீட்டில் ஒரு சைக்கிள் எடுத்துகிட்டு வந்தான். அவனை வேறு அடிச்சு வச்சிருக்கான். அந்த வண்டியில் ஒரு சைக்கிள் இருக்கு.
ப்ரோ எனக்கு நூத்தி இருபத்தெட்டு எம்எஸ். நான் முதல்ல டிஸ்கார்டு விட்டு கிளம்புறேன்.
இதுலதான் ப்ரோ நாலு பொருள் இருக்கு.
இல்லைங்க அஞ்சா வச்சுக்கோங்க. மேலே ஒரு சைக்கிள் கிடந்துச்சு, அதே எடுத்து வரேன்
நீங்க அந்த வண்டியில போங்க.
ப்ரோ.
அந்த சைக்கிள் நான் எடுத்துட்டேன் ப்ரோ.
உங்கள் இதில் ஆறு சைக்கிள் இருக்கு.
அந்த சைக்கிள் நான் எடுத்துட்டேன்.
மேலே ஒரு சைக்கிள் கிடந்துச்சு, எடுத்துட்டீங்களா?
வெடிச்சா எடுக்க முடியுமா?
அதை எடுத்துட்டேன் எடுத்துட்டேன் எடுத்துட்டேன்.
வெடிச்சா எடுக்க முடியுமான்னு தெரியல. எடுத்துட்டீங்களா? சூப்பர்.
இந்த வண்டியில் ஒரு அஞ்சு சைக்கிள் இருக்கும்.
பா ரெண்டராவதுப்பா வெறியா.
ஐயோ ரெண்டரை ஆகுது
ஆமாம் ப்ரோ.
ப்ரோ. இந்த இடத்துல ஒரு நரி
ப்ரோ ஒரு நரி வருது.
Attack the mark.
Daddy என் கூட வந்தா சாவு தான் நிச்சயம்.
Help!
மச்சான் ப்ரோ. வாசல்ல ஒரு ஸ்மோக்கு போடுங்க
ஆஹா
ப்ரோ. இந்த இடத்துல ஒரு smoke
Attack the mark.
நில்லு ப்ரோ, நில்லு ப்ரோ, நில்லு ப்ரோ. ஒன்றுமே இல்லை, ஸ்மோக் போடுங்க. ஆள் வந்துடுச்சு. டீம்மேட்ஸ்.
Help!
வாடி
ஆ உள்ள உள்ள டாடி காப்பாத்து. ஆ டாடி மாதிரி.
எப்படா ஐயோ அவனும் நாக்கே.
ஏ அவனும் நாக்கு பா செல்ஃபில வச்சிருக்கான். Daddy Vijay bro, Vijay bro கீழே வா ப்ரோ.
Vijay bro ஒரு ஸ்மோக்கு போட்டீங்கன்னா.
விஜய் ப்ரோ கீழே வா ப்ரோ, அழுத்துறான்.
Enemies ahead!
கீழே செல்ஃபில் போடுறான். ஐயோ
பின்னால ப்ரோ.
ஐயோ ஐயோ.
பின்னால ப்ரோ.
ஓ.